என்ன கமலாக்கா, காலையில காப்பி குடிச்சிட்டு ஹாயா உட்காந்துருக்க. உனக்கு வந்த வாழ்வு நல்ல வேலை பார்க்க மருமலா வாச்சிருக்க. உனக்கு நல்ல அடிமையாவே வாச்சிருக்கா, வச்சு செய்யற போல.
ஆமாடி, இந்த வீட்டுக்கு தானே வரணும்னு அடம் பிடிச்சி வந்தா அனுபவிக்கிறேன், எல்லா வேலையும் பார்க்கட்டும். நானே இப்போ ஒரு வேலை தர்றது இல்லையே, எல்லாம் அவன் இந்த காப்பி குடிச்சது கூட நான் எடுக்க மாட்டேன், அவன் எடுத்து வைக்கிறேன்.
இருந்தாலும் பாவம் தானக்கா, மலர் இருந்தா செய்ய மாட்டியா? மீனா பாவம் தானே, சின்ன பிள்ளை தானே, படிக்கிறா வேற.
என்னடி வர வர அவளுக்கு சப்போர்ட் பண்ணுறீ என்ன? என்கிட்ட எதுவும் வாங்கணும்னா எனக்கு சப்போர்ட் பண்ணு, இல்லைன்னா ஒன்றும் நீட்ட மாட்டேன் பார்த்துக்க.
பொதுவாக சொன்னாங்க, விடுக்கா விடுக்கா, அவனைய பற்றி எனக்கு தெரியாதா? அத்தை அத்தை, எனக்கு காலேஜ் டைம் ஆச்சு, நான் கிளம்பட்டுமா? வேலையெல்லாம் பார்த்துட்டேன், சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன், போட்டு சாப்பிட்டுக்குங்க. துணி மட்டும் காய போட்டிருக்கேன், காஞ்சதுக்கப்புறம் மடிச்சு மட்டும் வச்சுருங்க அத்தை. திடீர்னு மழை வந்துச்சுன்னா போச்சு, மறுபடியும் துவைக்க முடியாது.
ஆ பார்க்கலாம் பார்க்கலாம். நான் தூங்கிட்டேன்னா எடுத்து போட மாட்டேன், முழிச்சிருந்தேன்னா எடுத்து போடுறேன், மறந்துட்டேன்னா சாயங்காலம் நீ வந்து சீக்கிரம் எடுத்து போடு சரியா? இந்தா காலைல காப்பி குடிச்சது அப்படியே இருக்கு, அதை கூட எடுக்க உனக்கு நேரம் இல்லை. அப்படி என்னதான் வேலை பார்க்குறியோ?
இல்லைங்க அத்தை, வேலை பார்த்துக்கிட்டே இருந்தேன்னா மறந்துட்டேன், டைம் வேறு ஆச்சுத்தே, அதாத்தே கிளம்புறத்த.
சரி சரி, எப்படி போகிற? எங்கவன்?
இந்தா வீட்டுக்குள்ள தான் இருக்காங்க, பைக்கில் தான் கூட்டி வந்து விடுறாங்க. இந்தா கிளம்பிட்டேன் தவறாத்தே.
எங்கே அவனை கூப்பிடு. ஏய் சந்தோஷ்.
என்னம்மா எதுக்குமா இப்போ ஏழை விட்டுக்கிட்டு இருக்க? அவளுக்கு வேறு டைம் ஆச்சுன்னு சொன்னா கொண்டு விட்டு வந்துடும்மா. என்னம்மா சொல்லுமா.
ஏண்டா டெய்லி உனக்கு இவ்வளோ கூட்டிகிட்டு போகிறதுக்கு நான் வண்டி வாங்கி கொடுத்தேனா? டெய்லி ஓட்டிக்கிட்டே தெரில, என்னை கூட இப்படி ஓட்டினதில்ல. உன் தங்கச்சி எத்தனை நாள் காலேஜ் கூட்டிட்டு போன்னு சொல்லியிருக்கேன், கூட்டிகிட்டு போயிருக்கேன். இப்போ டெய்லி ஓட்டிட்டு இருக்கேன் என்ன? முதல்ல உன் அம்மாட்ட சொல்லி ஒரு வண்டி வாங்கி தர சொல்லு சரியா?
அம்மா இப்போ எதுக்குமா வண்டி, எதுக்குமா உங்களுக்கு சிரமத்தை கொடுக்குற, கஷ்டத்தை கொடுக்குற?
பாரியா பாத்தியாடி, மாமியாருக்கு கஷ்டம் வந்துருமா செலவு பண்ணா. வண்டி வாங்கி கொடுக்குறது ஊர் உலகத்தில் நடக்கிறது இல்லையா? நான் என்ன கார் ஆக்கிட்டேன், வண்டி தானே. அது என் பிள்ளைக்கெல்லாம் ஒன்றும் வேணாம், அவங்க பிள்ளைக்கே வாங்கி கொடுக்கட்டும். இதில் என்ன தப்பு இருக்குது?
ஆமாம் தம்பி, அம்மா சொல்கிறது கரெக்டு தானே. ஊர்வலத்தில் எல்லாரும் வைக்கிறது தானே. என்ன உனக்கா கேட்டாங்க, உன் பிள்ளைக்கு தானே கேட்டாங்க. வாங்கி கொடுத்தா காலேஜ் போகிறதுக்கு, வெளியே தடவை போகிறதுக்கு யூஸ் ஆகும்ல. கேட்க சொல்லு, நீ கேட்க சொல்லு, இல்லைன்னா அம்மா விட்டு கேட்க சொல்லு. இல்லைங்கத்த, அம்மா கொஞ்சம் கடன்லாம் அடைச்சிட்டு உடம்பு கொஞ்சம் முடியாம முடியாம இருந்து ஓயாம, அவங்களுக்குன்னு யார்த்த இருக்கா?
அதுக்கு என்னடி பண்ணுறது? அதுக்கு பொம்பளை பிள்ளை பெற்றுக்காமல் இருந்திருக்கணும். பொம்பளை பிள்ளை பெற்றா எல்லாம் செஞ்சு தானே ஆகணும். அப்படி ஒன்றே உங்கள் அம்மா செஞ்சால் ஒன்றும் செய்யலையே, வண்டியாச்சும் வாங்கி கொடுக்க சொல்லு.
என்ன மீன் அப்படி விவரம் தெரியாத பிள்ளையா இருக்க? ஊரில் உள்ளதுல எல்லாம் பிள்ளை பூரா அம்மாட்ட கேட்டு கேட்டு வாங்குது. நீ என்னமோ உங்கள் அம்மாட்ட கேட்கறதுக்கு அம்பிடி சங்கடப்படுற. கடன் இருந்தால் உங்கள் அம்மா தான் அடைக்கணும், அதுக்கு என்ன பண்ணுறது? இல்லைங்க ஆண்டி, இன்னும் கொஞ்ச நாள் போகணுன்னு நானே கேட்டு வாங்கிக்கிறேன். இல்லைன்னா நான் சம்பாரிச்சு கூட வாங்கி தரேன்.
பாத்தியாடி எப்படி கூட கூட பேசுகிறானே. இவ சம்பாரிச்சு நமக்கு வாங்கி தருவாங்களாம். அது வரைக்கும் என் மையன் கூட்டிகிட்டே திருவாலாம் பெட்ரோலை போட்டு. அவன் வேலை வெட்டிக்கு போவேனா இவங்களை கூட்டுறதுன்னு திரிகிறாங்களோ? இவ சம்பாரிச்சு அப்படியே நமக்கு தான் தள்ள போகிறாங்க. சம்பாரிச்சு அவங்க ஆத்தா விட்டு கொடுக்குறது இவன் நினைப்பான்.
அம்மா தயவு செஞ்சு எதுவும் பேசாதம்மா. இவளை காலேஜுக்கு வேறு டைம் ஆச்சு, கூட்டி கொண்டு விட்டு நான் ஒரு வேலை விஷயமா வெளியில் போகிறேன். சும்மா காலையிலே நீ மண்டே காய வைக்காத. வண்டி இப்போ யார் கேட்டா? அப்பா எதுவும் கேட்டாரா? நீ சும்மா அவன் இஷ்டத்துக்கு ஆடாத சரியா?
அதெல்லாம் தெரியாதா? இன்னும் ஒரு 2 மாதத்தில் வண்டிக்கு ரெடி பண்ண சொல்லு. டிவியில் கூட வாங்கி கொடுக்க சொல்லு. டிவி மாதம் மாதம் அவங்களே கட்டிக்கிட்டோம். அப்புறம் மீனா காலேஜ் முடிஞ்சோன்னே சீக்கிரம் வந்துரு. மலர் வேறு வரேன்னு சொன்னால் அவளுக்கு பிடிச்சதை செஞ்சு கொடுக்குறேன். நீ வாட்டுக்கு இங்கே கதை பேசிட்டே இருட்டோன்னு வராத சரியா?
ஏம்மா அவளை போட்டு இப்படி டார்ச்சர் பண்ணுற? வேலை செய்ய வேலை செய்யணும். அவனும் சின்ன பிள்ளை தானே, மலரோட வயசு தானே, அவளை போய் இப்படி வேலை வாங்குற?
அதுக்கு என்ன பண்ணுறது? உன்னோட கூட பிறந்தவளதான் பார்க்கணும். இவளோடய ஒன்று கூட பிறந்தானே, அவனை ஒழுங்கா பார்த்தாங்களா? காணாமல் போயிட்டேன். ஒழுங்கா பார்த்துக்கினா தானே பிள்ளை ஒழுங்கா வளர்க்க தெரியணும். கூட்டிகிட்டு போனால் ராக்கு பார்த்துக்கிட்டே தெரிஞ்சா எங்கே தொலைஞ்சானே தெரியல. அவன் இருந்திருந்தா அவளுக்கு ஒரு பொண்டாட்டி வந்திருந்தா இவளை நல்லா பார்த்துருப்பா. அந்த மாதிரி தான் இனிமேல் இவதே உன் தங்கச்சி நல்லா பார்த்துக்கணும்.
நீ வர வர ரொம்ப ஓவராக போய்கிட்டு இருக்கம்மா. நீ இப்படியே பண்ணின்னு வச்சுக்க, நான் அப்பாட்ட சொல்லிட்டு தண்ணி கொடுத்துட்டு போயிடுவேன் பார்த்துக்க. நீ வா மீனா, நம்ம போகலாம்.
என்னடி இவன் புசுக்குன்னு தனி கொடுத்தணும்னு சொல்லிட்டேன், அப்படியா போயிடுவேன்?
ஆமாக்கா, சந்தோஷம் இப்படி பேசணும்னு நான் நினைக்கவே இல்லை. தண்ணி கொடுத்துன்னு சொல்லிடுச்சு. கொஞ்சம் அடக்கியே வாசிக்கா, ரொம்ப ஓவராக டார்ச்சர் பண்ணாத. கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணு, கொஞ்சம் கொஞ்சமாக கேளு. ஒரு 5 மாதம் கழிச்சுன்னா ஒரு 2 மாதம் கழிச்சு கூட வண்டி கேளு. இப்போ உடனே கேட்காத. அவன் பாட்டுக்கு தனி கொடுத்தன கூட்டி போயிட்டா நீ என்ன வேணும்? அப்போ 10 பைசா தர மாட்டாங்க. உன் வீட்டுக்காரர் ஏற்கனவே அவங்களுக்கு சப்போர்ட்டு. இவரும் போயிட்டான்னு வச்சுக்க, அவரும் அங்கேயே போய் செட்டில் ஆயிடுவார். அப்புறம் நீனும் உன் பொண்ணு சோத்துக்கு சிங்கி இருக்க வேண்டியது. இல்லைன்னா உன் பொண்ணு வீட்டில் போய் செட்டில் ஆயிரு. அங்கே தான் உன் மாப்பிள்ளை தான் நல்லா பணம் வச்சிருக்காருல்ல, அங்கேயே போய் இருந்துக்க.
ஆடி இவன் ஒருத்தன் மக வீட்டில் போய் எத்தனை நாள் கிடக்க வேண்டிய? என்ன இருந்தாலும் நம்ம வீடு தாண்டி நமக்கு கொஞ்சம் அடக்கி தான் வாசிக்க வேண்டிய. கொஞ்சம் கொஞ்சமாக இவளை வச்சு செய்கிறேன். ஆமாம், காலையிலே வந்திருக்கீ, என்ன செஞ்சி?
அது ஒன்றும் இல்லைக்கா, உங்கள் வீட்டில் தான் முருங்கை மரம் நிற்கல, 2 முருங்கைக்காய் கூடவே போய் அந்த உருளைக்கிழங்கு கொண்டைக்கடலாம் இருக்குது, அதை போட்டு புளிக்குழம்பு வச்சு 2 நாளைக்கு வச்சு சாப்பிடணும்.
அதானே பார்த்தேன், காரியம் இல்லாமல் வர. வா பிடிங்க தரேன், நான் கொஞ்சம் வெளியில் போகிறேன்.
அத்தை வாங்கத்தை, எப்போத்த வந்தீங்க? என்ன இப்படி உட்காந்துருக்கீங்க? வீட்டில் யாருமே உங்களுக்கு டீ எதுவுமே கொடுக்கலையா?
இல்லை மருமகளே, அப்பா எங்கேயோ வெளியில் போயிருக்காரான். அம்மா அந்த தான் பின்னாடி தோட்டத்தை தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கா. நான் டீ முதல்ல குடிச்சிட்டேன். நீ வரட்டும் உட்காந்துருந்தேன். என்ன சீக்கிரமே வந்துட்டு அதுக்குள்ளேயுமே உனக்கு காலேஜ் முடிஞ்சிருச்சு.
இல்லைங்க அத்தை, காலேஜ் போனேன், என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் யாருமே வரல, போர் அடிச்சது, அதே மதியத்தோடு வந்துட்டேன்.
அப்படிதான் மருமகளே இருக்கணும். பிடிக்கலையா நம்ம வாடகை கிளம்பி வந்துடும். அங்கே உட்காந்து தூங்கி இருக்கிறது, அப்புறம் அவளுக்கு திட்டுவாங்க வேறு. அதெல்லாம் நமக்கு தேவையா?
சரிங்க அத்தை, சாப்பிட்டீங்களா? உங்களுக்கு சாப்பாடு எதுவும் போட்டு வரவா?
ஐயோ இப்போதாம்மா சாப்பிட்டுட்டு வந்தேன், நெஞ்சுக்குள்ளே நிற்கிது. சரி உன்னை பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன்.
அப்புறம் சந்தோஷ் மாமா எப்படி இருக்காரு? நல்லா இருக்காரா? அப்புறம் உங்கள் ஆசை மருமக மீனா எப்படி இருக்கா?
ஆ அவளுக்கு என்ன நல்லாதான் இருக்கா. நல்லா இப்போ வேலை வாங்குறல்ல, ஒரு சுற்று இழைச்சிட்டானே பார்த்துக்க. என்னை கண்டா நடுங்குறா. அவங்க அம்மாட்ட சொல்லி வண்டி வாங்கி தர சொல்லி கேட்டிருக்கேன்.
அப்படிதான் அவளையெல்லாம் டார்ச்சர் பண்ணணும். டார்ச்சர் பண்ணி அந்த வீட்டை விட்டு அனுப்பணும். அப்போதான் அவெல்லாம் அடங்குவான்.
அதே நானும் பண்ணலாம் பார்க்குறேன். எங்கே இந்த சந்தோஷ் பையனும் உங்கள் மாமாவும் சேர்ந்துக்கிட்டு அவளுக்கேல சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா இவ்வளோ நாளைக்கே ஒரு துரத்தி.
அவங்க ரெண்டு பேரும் ஏற்ற இப்படி இருக்காங்க, போயுமே அவளுக்கு போய் சப்போர்ட் பண்ணுறாங்க.
கழுதைக்கு தெரியுமாம்மா கற்பூர வாசனை? அவங்களாம் அப்படிதாம்மா. சரிம்மா நான் கிளம்பவா? நான் முதல்ல வந்துட்டேன், நீ வரட்டும் தான் உட்காந்துருந்தேன். உன்னை பார்த்துட்டல, நான் கிளம்புறேன். கூட கூட வாரேன்.
ஏத்த நீங்கள் வாரேன்னு சொல்றீங்க, என்னை அங்கே வான்னு சொல்லவே மாட்டேங்கிறீங்களே, உங்களுக்கு வாய் வரலையில?
அதுக்குன்னு ஒரு நாள் வருமா, அந்த நாளை உருவாக்கிட்டு உன்னை வந்து நான் கையோட கூட்டிகிட்டு போகிறேன், சரியா?
ஆ சரிங்க அத்தை, சரி பார்த்து போயிட்டு வாங்க. எவ்வளோ நேரம் நிற்கிற அந்த பஸ்ஸே காணும். இந்த மீனை வாட்டுக்கு வண்டியில் போயிடும். அவள் இல்லாமல் நமக்கு ரொம்ப சிரமமாக இருக்கு.
என்ன இது, நம்மால் இங்கே நிற்கிறாப்புல?
ஆஹா, இன்னும் வேற வரானே.
என்ன மேடம் பண்ணுறிய, தனியாக நிற்கிறிய? உங்கள் தோஸ்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க, நீங்களும் அப்படியே பண்ணிட்டு செட்டிலாக நீங்கன்னா உங்களை யாராச்சும் ஒரு ஆள் பிக்கப் பண்ணுறதுக்கு ட்ராப் பண்ணுறதுக்கு வருவாங்கல்ல.
இந்த வருது கவர்மெண்ட் பஸ், அதில் போகிறத விட்டு மிஞ்சி போனால் பிரைவேட் பஸ்ஸில் போனால் ஒரு 10 ரூபா கேட்பாங்க. அதில் போகிறேன். அதை விட்டுட்டு பிக்கப் பண்ணுற ட்ராப் பண்ணுறது ஒரு ஆள் வச்சுக்கிட்டா அதெல்லாம் பெரிய தலைவலி.
ஏங்க தலைவலின்னு சொல்றிய? உங்களுக்கு பிடிச்சவங்கள பார்த்து, உங்களுக்கு பிடிச்சவங்க இல்லை, உங்களை பிடிச்சவங்கள பார்த்து கல்யாணம் பண்ணிக்கினீங்கன்னு வச்சுக்கோங்க, தலைவலியே இல்லை. உங்கள் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக போகும்.
லவ் பண்ணுமா நல்லா இன்னைக்கு இன்னைக்கு பேசுவாங்க.
கல்யாணத்துக்கு அப்புறம் தானே அவங்க சுயரூபம் தெரியும்.
ரொம்ப அனுபவம் போல. இதுக்கு முன்னாடி எத்தனை கல்யாணம் பண்ணியிருக்கீங்க லவ் பண்ணி?
எல்லாம் காதுல வாங்கினதே. இதுக்கு அனுபவம் வேற. கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்தா சொல்ல முடியுமா?
ம், நல்லாதான் பேசுறிய. வாங்களேன், என் ஃப்ரெண்டு பைக் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், உங்களை ட்ராப் பண்ணிட்டு போகிறேன்.
ஐயோ, சும்மாவே ஊருக்குள்ள ஒண்ணுனா ஒன்பது சொல்லுவாங்க. எல்லாம் உங்களோட பைக்ல வந்தா அம்பிடுதேன். கல்யாணம் பண்ணி குழந்தை பிறகுற வரைக்கும் போயிருவாங்க அவங்க சொல்லி.
சரிங்க, பேச்சுலையாச்சும் நம்ம கல்யாணம் குழந்தை குட்டின்னு வரட்டுமே. நெசத்துல தான் அது நடக்காது போல. நானும் உங்களை ஏதையும் சுற்றி வரேன், நீங்கள் எங்கே கண்டுக்கிற மாதிரியே தெரியல.
ஆ, நினப்புதான் பொழப்பு கிடக்கும். அதுக்கு வேற யாராச்சும் போய் பாருங்க போங்க.
வேற யாராச்சும் பார்க்கறதுன்னா பார்க்க மாட்டோமா? வேற யாரையும் பிடிக்கல, இந்த மொசர் கட்டையதையும் பிடிச்சிருக்கு. என்ன பண்ணுறது? ஓகே சொல்கிற வரைக்கும் பின்னாடி நாய் மாதிரியே வர வேண்டியதே.
ஓ, ஓகே சொல்ற வரைக்கும் வருவியா? ஓகே சொல்லிட்டா?
ஓகே சொல்லிட்டா நீங்கள் எங்கள் பின்னாடியே வர வேண்டியதே.
ஆ, அந்த நினப்பு வேற இருக்கோ. நானா வீட்டில் பக்கத்துல தாங்க கல்யாணம் பண்ணிப்பேன். சும்மா அந்த காதல் கீதல் அதெல்லாம் நமக்கு செட்டே ஆகாதுங்க.
நீங்கள் எதை சொன்னாலும் உங்கள் அப்பா தட்ட மாட்டாராமே. நீங்கள் தான் சொல்லி பார்க்க வேண்டியதானே.
எங்க ஏற்கனவே நீங்க என் பின்னாடி வந்து வந்தது தெரிஞ்சது அப்பா கோவப்பட்டாரு. மறுபடியும் உங்களையே பிடிச்சிருக்குமே நான் சொல்ல முடியுமா? பிடிச்சிருந்தா நான் சொல்லுவேன். இன்னும் பிடிக்கல, பாப்பா போக போக பிடிக்கிறேன் நான்.
அதெல்லாம் கண்டிப்பாக பிடிக்குங்க. அப்புறம் நீங்கள் போகிற பஸ்ஸு முன்னாடியே வந்துருச்சு. இடம்லாம் ஃபுல்லாக போயிடுச்சோ என்னமோ. போங்க, உங்களுக்காக ஒரு சீட்லாம் போட்டு வச்சுட்டு தான் வந்திருக்கேன். பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, நாளைக்கு பார்க்கலாம்.
அட பாவி, சைட் போட்டு வச்சிருந்தா முன்னாடி சொல்ல வேண்டியதானே? எவனாச்சும் போய் உட்காந்துருக்க போறேன். தள்ளியா நான் போறேன்.
அடி பாவி, சைட் கேப்பில் தள்ளியான்னு சொல்லிட்டு போயிட்டாலே. நாளைக்கு வச்சுக்கோ. எப்படிதான் இந்த லவ் பண்ணி கல்யாணம்லாம் வரைக்கும்லாம் போகிறாங்களோ தெரியல. என் ஃப்ரெண்டு சந்தோஷம் இருக்கானே, லவ் பண்ணி கல்யாணம் வரைக்கும் போயிட்டானே. இருந்தாலும் அவங்களுக்கு அத்தை பொண்ணுனால சீக்கிரம் கரெக்ட் ஆயிடுச்சு. ஒரே வீடு, சொந்த பந்தம், எல்லாத்துக்கும் நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் போவாங்க. ஈஸியாக கரெக்ட் பண்ணிட்டேன். நமக்கு அப்படி இல்லையே. இவ எங்கே வரான்னு பார்த்து தேடி போய் இவளை கரெக்ட் பண்ணுறதுக்குள்ளே ஐயோ நம்ம அரைக்கிழடன் ஆயிடுவோம் போலயே. பார்ப்போம் பார்ப்போம், இங்கே தானே சுற்றிக்கிட்டு திரிவா, எங்கே போயிட போகிறான், கட் பண்ணாமல் விடக்கூடாது. அச்சோ, சந்தோஷ் பை வேறு எங்கேயோ வெளியில் போகணுன்னு வர சொன்னானே, மறந்தே போயிட்டேன். ஃபோன் பண்ணி கால் கால்னு கத்துவேன், அதுக்குள்ளே போயிடுவோம்.